வணக்கம் அன்பு நேயர்களே, இன்று இந்த நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மே 26ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு நாள், சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் உருவாகக்கூடிய ராஜ யோகம் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில இதுவரைக்கும் காணாத மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க இருக்கீங்க. அந்த யோகம் என்ன, மே 26ஆம் தேதி எந்த நாள் அப்படின்ற பல முக்கியமான கணிப்புகளை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே முழுமையாக பார்த்து பயனடைங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா ஐயா? ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. அதில் சனி பகவான் நாம் செய்யக்கூடிய வேலை, தொழில், கர்ம பலன்களுக்கு ஏற்ப பலனை தரக்கூடியவர் தான் சனி பகவான். 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அதனால அவரின் கிரக பெயர்ச்சி மிக முக்கியமானதாக கருதப்படுது. இவர் அவதரித்த நாளாக வைகாசி அமாவாசை திதி என்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாதம் 26ஆம் தேதி மதியம், ஐயா மதியம் 12:11, சரிங்களா? இந்த நேரத்திற்கு அமாவாசை திதி தொடங்கி மே 27ஆம் தேதி, சரிங்களா, காலை 9:09 வரை நீடிக்கிறது. இந்த நாளில் உருவாகக்கூடிய மகா யோகம் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்க இருக்கு. அது என்னென்னன்றதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மேஷம். மேஷம் ராசியில பிறந்தவர்களா நீங்க இருந்தீங்கன்னா ஐயா, மேச ராசிக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சனி ஜெயந்தி அன்று உருவாகக்கூடிய இந்த மகா யோகம் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணத்தை தரப்போகுது. அதாவது நான் பல பதிவுகளை சொல்லியிருப்பேன், ஏழரை சனி நடக்குதுன்னா அந்த ஏழரை வருட காலமும் உங்களுக்கு சோதனைகள் தான் இருக்கும்னா அர்த்தம் இல்லை. சனி பகவான் போல கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சில நல்லதையும் செய்து கொடுப்பார், நல்லதையும் உங்க லைஃப்ல கொண்டு வந்து சேர்ப்பாரு. அப்படிதான் மேஷ ராசிக்காரருக்கு இந்த ஏழரை சனியில இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, நிவாரணத்தை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்க போகுது. உங்களின் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் நிகழ்வதை காண்பீர்கள். நீங்கள் முதலீடு செய்து அதில் லாபம் பெறுவதற்கான அமைப்புகளை பெறக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஆனால் ஒரு விஷயத்த மேசராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஐயா உங்களுடைய சுயஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். மேஷராசிக்காரங்க சுயஜாதகத்தையும் தெளிவாக பார்த்துக்கணும் இந்த காலகட்டம். ஏன்னா பேச்சிலும் செயலிலும் ஒழுக்கத்தை கடைபிடிச்சிட்டிங்கன்னா நன்மைகள் அதிகரிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி, சனி பகவான் தாக்கம் இருக்கு. சனி பகவானுடைய விதிமுறை என்ன, சனி பகவானுடைய ஃபார்முலா என்ன, அவருக்கு யாரை பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? நியாயமாக நடந்துக்கிறவங்க, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணுறவங்க பின்னாடி சனி பகவான் நிற்பார். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் ஒழுக்கமற்ற வாழ்க்கை வாழ்ந்தா உங்களுக்கு ஆப்போசிட்டாக நிற்பார் சனி பகவான். ஆப்போசிட்டானா உங்களுக்கான சோதனைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சனி பகவானை பொறுத்த அளவுக்கு நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, அவருடைய ஆதிக்கம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னாவே, உங்க மேல படுதுன்னாவே நீங்க அவருக்கான விதிமுறையை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அப்போ நீங்க நீதி நேர்மையோட வாழ்ந்துதான் ஆகணும். ஏன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த கெடுபலனும் கொடுக்க மாட்டார். சோதனைகள் கொடுத்தாலும் கிளம்பும் போது, உங்களை விட்டுட்டு கிளம்பும் போது பெரிய ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி ஏதோ ஒரு நல்ல அமைப்புகளையும் வழிகளையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடுவார். அதுதான் சனி பகவானுடைய சிறப்பு. நீங்க இதை நீங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆகவே இந்த ஏழரை சனி, அதான் சொல்றேன், சனி ஏழரை சனியாகட்டும், சனி பகவான் தாக்கம், அஷ்டம சனி எதுவாக இருந்தாலும், எந்த காலகட்டமாக இருந்தாலும், ஏன்னா கண்டிப்பாக எல்லார் லைஃப்லையும் சனி பகவானுடைய தாக்கம் வரதான் போகுது, ஏதோ ஒரு காலகட்டத்தில் வரும். அப்போது அந்த காலகட்டத்திலையும் நீங்கள் நல்லதை பெறுவதற்கான வழிமுறைகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். என்ன கிரகங்கள் நடக்குதோ அந்த கிரகங்களுக்கான விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ சனி பகவானுக்கு என்னன்னா, நேர்மையான வாழ்க்கையை வாழ்பவர்களுக்கு, ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்பவர்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நண்பர் போல. நேர்மையற்ற வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு சனி பகவான் எதிரியாட்டம், சரிங்களா? அது மேஷ ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நிகழக்கூடிய இந்த மாற்றத்தை சரியா கையில பிடிக்கணும்னா நீதி, நேர்மை, ஒழுக்கம், இதை மூணையும் நீங்க என்னைக்கும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இப்ப நம்ம இதுல அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயா மிதுன ராசியில பிறந்த அன்பு நேயர்கள். ஐயா நீங்க மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா சனி பகவான் இந்த ஜெயந்தி நாளில் உருவாக்கக்கூடிய யோகம் பல விதத்துல நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஃபீல்டில் தொழில் செஞ்சுட்டு இருக்க நபராக இருந்தாலும் லாபத்தை பெறுவதற்கான அமைப்பை பெறுகிறீர்கள். உங்களின் மன அமைதி மேம்படும். இந்த அற்புதமான நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்தக்கூடிய காலமா இது இருக்க போது நிச்சயமா வாய்ப்புகள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அதிக பலனை பெறுவதற்கு நீங்கள் ஓம் சனி சனீஸ்வராய நமக. இந்த மந்திரம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓம் சனி சனீஸ்வராய நமக, ஓம் சனி சனீஸ்வராய நமக, ஓம் சனி சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை 108 முறை மிதுனராசிக்காரர்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து விட்டால் சனி பகவானின் முழு அருளையும் இந்த நேரத்தில் பெறுவீர்கள். எந்த இடம் போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறும். இந்த மந்திரம் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்காக நீங்கள் உச்சரிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சனி சனீஸ்வராய நமக. சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள், நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், யாரேனும் ஒருவரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருந்தால் முன்னேற்றங்கள் உங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அவங்க உழைப்பை வச்சு அவங்க முன்னேறி வரணும்னு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் முழு முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து சேரும். அவை இந்த காலகட்டத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, ரிஷபம். ஐயா, ரிஷபராசிக்கார நண்பர்களே, ஜோதிடத்தின்படி சனி பகவானின் இருப்பிடமான வன்னி மரம் சனி பகவான் இருப்பிடமாக கருதப்படுகிறது. அதனால தீபம் ஏற்றி ரிஷபராசிக்காரங்க இந்த மரத்தை சுற்றி வழிபாடு செய்தால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அமைப்புகள் உருவாகும். சிறப்பான பலனை பார்க்கலாம். மேலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சம் பெற்று இருப்பதால மிக சிறப்பான காலமாகவும் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை காணக்கூடிய காலமாகவும் இது இருக்க போகுது. தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலம். ரிஷபராசிக்காரர்களுக்கு நான் பல பதிவுல சொல்லிட்டேன். ஐயா, இந்த நேரம் உங்களுக்கான ரிஷபராசிக்காரர்கள் திரும்பவும் சொல்றேன், இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திட்டா ரிஷபராசிக்காரர்கள் உங்க வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆயிடலாம், முன்னேறிடலாம். ஆகவே இந்த மூணு ராசிக்காரங்க மேஷம், மிதுனம், ரிஷபம், இந்த மூணு ராசிக்காரர்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். மே 26ஆம் தேதி பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து நீங்கள் வழிபாடுகள் மேற்கொள்வதும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த சனி ஜெயந்தி நன்னாளில் பக்தர்கள் அருகில் உள்ள சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினம் சனீஸ்வரருக்கு எண்ணெய் அபிஷேகம், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்கிறது, குறிப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகளை செய்வது உங்களின் கர்ம வினையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைக்கும். இந்த அற்புதமான நாளில் அரச மரத்தடி விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபடுவது, அம்மன் வழிபாடு செய்வது, இவை அனைத்தும் அளவில்லா நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே கண்டிப்பா இதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஐயா, நான் பல பதிவுகளை சொன்னதான் இப்பயும் சொல்ல போறேன். கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான். இந்த ஒரு வாய்ப்புல உங்க ஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லைனாலும் ஒரு மனிதனாக, ஒரு ஹியூமனாக நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணி நம்ம லைஃப்பில் நல்லதை கொண்டு வர முடியுமோ அதை நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். இங்கே அதுவாக மாறும், டைம் வரட்டும், நேரம் வரட்டும், காலம் வரட்டும், நம்ம உட்காந்துட்டு இருந்தோம்னா பல நேரத்தையும் காலத்தையும் இழக்க வேண்டியதாகிவிடும். ஏனென்றால் இந்த காலகட்டம் மிக முக்கியமான காலகட்டம். ஒவ்வொரு நொடியும் முக்கியம். ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆகவே நேர்வழியை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் ஸ்மார்ட்டாகவும் யோசிங்க. அறிவியல் ப்ளஸ் ஜோதிடம் இவை இரண்டையும் நீங்கள் என்னைக்கு கனெக்ட் பண்ணி பார்க்குறீங்களோ, அறிவியல் ப்ளஸ் ஜோதிடம் இது ரெண்டையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குதுன்றதை நீங்களே அனலைஸ் பண்ணிடுவீங்க. அதனால தான் நம்மிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஜாதக கணிப்புகள் நம்ம வழங்குவதே பார்த்திங்கன்னா ஜோதிடம் ப்ளஸ் அறிவியல் இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அவங்க லைஃப்பில் என்ன மாற்றம் வருதுன்னு துல்லியமான கணிப்புகள் கொடுப்பதனால தான் எல்லா நாடுகளிலிருந்து நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்துட்டாங்க. ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாடுகளிலிருந்தும் தொடர்ந்து ஜாதகங்கள் ஏன் நம்மக்கிட்ட பார்க்குறாங்கன்னா கொடுக்கக்கூடிய கணிப்புகள் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய கணிப்புகளாக இருக்கும். ஃபாலோ பண்ண நிச்சயமாக மாற்றங்கள் உண்டு. அதனால் உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர் பார்த்துக்கோங்க, 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி appointment date to time confirm பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறி போங்க. இங்கே எதற்காகவும் அதிக நேரத்தையோ அதிக பணத்தையோ எங்கேயும் செலவு பண்ணாதீங்க. ஒரு முறை ஒரு விஷயத்தை பண்ணாலும் தெளிவாக புத்திசாலித்தனமாக அதன் மூலமாக பெறக்கூடிய நல்லதை பெற்று அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் போயிடணும். அதுதான் இந்த காலகட்டத்தில் வாழ்வதற்கான சிறந்த வழி. நல்லதை தேடிலாம் போகாதீங்க இந்த காலத்தில். ஏன்னா எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாந்து போக வாய்ப்புகள் அதிகம். எது நல்லதோ அது உங்களை தேடி வரணும். அந்த அளவுக்கு ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்கணும். நல்லது உங்களை தேடி வரக்கூடிய ஈர்ப்புத்தன்மை இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் பாருங்க, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்ம கூட பழகுறவங்க, சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க யார் என்ன நினைக்கிறாங்கன்னே தெரியல இந்த காலத்தில். இந்த நேரலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, குடும்பஸ்தர்களுக்கு, அதே போல் தாய்மார்களுக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி முன்ன 10 வருஷம், 10 வருஷம்னா 5 வருஷத்துக்கு பின்னாடி போய் பாருங்க. அப்போ நம்ம குடும்பங்கள் எப்படி இருந்தது, குடும்ப உறவுகள் எப்படி இருந்தது, எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், இருக்கிறத வச்சு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோம். வேற ஒன்றும் இல்லை, 90 கிட்ஸ் தான் நான் சொல்கிறேன். 90 காலகட்டத்தில் வாழ்ந்த ஒவ்வொருவருக்கும் தெரியும். இந்த நேரலையில் பார்க்கக்கூடிய நபர்கள் 90இல் பிறந்து வளர்ந்த நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் நம் வாழ்ந்த காலம் எந்த அளவுக்கு சொர்க்கமயமான காலம் அப்படின்னு. இருப்பதை வைத்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்த காலம் அந்த காலம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலம் எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்றதை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. செய்தியில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு உலகம் மாறிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, அல்லது யார்கிட்டையாவது பேசுறீங்க, பழகுறீங்க, வேலை, வருமானம், ஆரோக்கியம், உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, தெளிவான மன தெளிவோடு கரெக்டான முயற்சிகளை எடுத்து இருக்கக்கூடிய நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த நேரலைக்கு வந்த நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கான காலமாக அமைய இறைவனை நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கோங்க. அதே போல் கந்திருஷ்டி சாம்பிராணி தற்பொழுது நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு கொடுத்துட்ருக்கோம். மிக மிக பவர்ஃபுல்லான ஒரு வழிமுறை கந்திருஷ்டி சாம்பிராணி. வீட்டில் தூபம் போடும்போது இதுவரை பார்க்காத பல நல்லதை உங்கள் லைஃப்பில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.